என் அன்பு தங்கமே, இன்று வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டுவிட்டது என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக நீ உடனே இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்க ஓடோடி வந்துவிட வேண்டும். ஏனென்றால் இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கத்தான் போகின்றது. அந்த அதிசயம் என்னவென்று உன் வராகி எனக்கு மட்டுமே தெரியும். ஏனென்றால் இந்த தேதிக்கும் உன் தாயானவள் எனக்கும் அத்தனை நெருக்கம் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்ற இந்த வராகி நான் சொன்ன இந்த தேதியில் நடக்கப் போகின்ற அற்புதத்தையும் உன் கண் முன்னால் நிச்சயமாக இப்பொழுதே கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன். என்ன நடக்கப் போகின்றது என்பதனை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அது நடக்கும் இது நடக்கும் என்று அம்மா சொல்கின்றாளே என்று யோசிக்கின்ற என் பிள்ளையை, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளும் நடக்கும் பொழுது அதை தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு உன்னை நீ நிச்சயமாக மாற்றிக்கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான் என்று நீ சொல்ல வேண்டியது எதற்கு தெரியுமா? உண்மையிலும் நேர்மையிலும் நல்ல விஷயங்களை செய்வதிலும். மற்றபடி உனக்கு எதிரே அங்கு எல்லாம் தீமைகளாக செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் முன்னிலையில் நீ நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் கிடையாது. உண்மையில் உனக்கானவற்றை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் உன் தன்மானத்தை இழந்து விடாதே. தன் மானத்தை இழந்துதான் ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்கின்ற நிலை வந்தால் அதை தூக்கி எறிந்து விடுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். நான் சொல்வது என் பிள்ளையை, இந்த வராகியின் குழந்தையாக இருக்கும் பொழுது உன் மனதிற்குள் தைரியம் அதிகம் இருக்கும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும். நீ என்ன செய்ய நினைத்தாலுமே அதை செய்வதற்கு உன் மனது எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக ஆட்டுவிக்கும். என்ன கட்டத்தில் என்ன நடந்தது, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தது என்று எல்லாம் என் பிள்ளை நினைத்து வியக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும். வராகி அம்மா என்று அழைக்கும் பொழுது என் பிள்ளை உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், நீ பேசுகின்ற வார்த்தைகள் என்று எதுவெல்லாம் உன் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கின்றதோ அதன்படி இந்த வாழ்க்கையிலும் உனக்கான சர்வ நிச்சயமான விஷயங்கள் எல்லாமுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த சூழ்நிலையை இந்த வராகி நமக்கு இத்தனை கடினமானதாக கொடுத்து விட்டாளே என்று எண்ணி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த கடினமான சூழ்நிலைதான் இனி உன்னை நல்ல சந்தோஷமான ஒரு நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் அதிகமாகும் பொழுது அதை பின்தொடர்ந்து மிகப்பெரிய சந்தோஷங்கள் எல்லாம் இனிமேல் வரப்போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க எப்பொழுதுமே நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக நின்றுவிட வேண்டும். இந்த காலகட்டம் உனக்கானது. இப்பொழுதிருக்கின்ற நேரங்கள் எல்லாம் உன்னுடையது. நீதான் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மறுத்து தேவையில்லாத பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாயே தவிர, நடப்பது அத்தனையும் உனக்கான நன்மைகளை தரத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பிரச்சனை, ஒரு துன்பம் மீண்டும் மீண்டும் உன்னை துரத்தி அடித்து கொண்டிருக்கிறது என்றால் அதிலிருந்து நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஏதோ ஒன்று மறைந்து கிடக்கின்றது. அதை நீ புரிந்து கொள்ளும் வரை அந்த பிரச்சனை மேலும் மேலும் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். சட்டென்று என் பிள்ளை அதை நீ புரிந்து கொண்டாயானால், சட்டென்று அந்த விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து நீ வெளிவர தயாராக நின்று விட்டாயானால் நிச்சயமாக அந்த நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். துன்பங்களும் துயரங்களும் யார் வாழ்க்கையில் இல்லை, உன் வாழ்க்கையில் மட்டும்தான் இருக்கிறது என்று நினைக்கின்றாயா? உனக்குத்தான் மற்றவர்களை விட குறைவாக இருக்கின்றது என்பதனை முதலில் எண்ணிக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய தெளிவான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையாக மாறிவிட வேண்டும் என்பது இந்த வராகியினுடைய எண்ணம். அம்மா ஒரு பொழுதும் உன்னை கஷ்டத்திலேயே இருக்க வைக்க எண்ணியது கிடையாது. ஆனால் ஒரு கஷ்டம் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க முயற்சி செய்யும் பொழுது அந்த விஷயத்தை நாம் விட்டுவிடக்கூடாது என்றுதான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையின் மீது கொண்ட அன்பு, இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை ஒரு நாளும் குறைந்து விடக்கூடாது. துன்பம் அதிகமாக வந்துவிட்டவுடன் என்ன இது வாழ்க்கை, இப்படியெல்லாம் நம்மை போட்டு புரட்டுகிறதே என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்படுவதை விட, இவ்வளவுதானா, இதையெல்லாம் நம்மால் சமாளிக்க முடியாதா, ஒரு கை பார்த்து விடலாம் என்று என் பிள்ளை எண்ணி துணிச்சலோடு நின்று கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய துணிச்சலான எண்ணங்கள், உன்னுடைய துணிச்சலான முடிவுகள் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ எதிர்பார்ப்பதை விட சிறப்பான பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை இப்படியே இந்த சாதாரணமான இடத்தில் இருக்க வைக்க விரும்பவில்லை.
நான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்ல விரும்புகின்றேன். நான் அழைத்துச் செல்ல போகின்ற இடம் என்னவென்று என் பிள்ளை உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு உன் மனது தயாராக இருக்க வேண்டும். நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் நீ சரியான இடத்தை பெற்றுவிட வேண்டும். அதற்கு இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக செதுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக நல்ல வழிக்கு அழைத்துச் சென்று உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொண்டு கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு எதிராக இருந்துவிட்டது என்பதற்காக வருகின்ற அத்தனையுமே உனக்கு எதிராகத்தான் இருக்கும் என்பதனை நீ நிர்ணயித்து விடக்கூடாது. இனி வரப்போகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு எல்லோரையும் நீ உன்னுடைய தேவைகளுக்காக பயன்படுத்திவிட முடியாது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறேன் என்றேன் என் பிள்ளைக்கு நான் விளக்குகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய தேவைக்காக யாரும் இங்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார்கள். அவர்களின் வசதி வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அவர்களால் எப்பொழுது முடியுமோ, அவர்களுக்கு எப்பொழுது அது சரி என்று தோன்றுமோ அப்பொழுதுதான் அதை செய்வார்கள். அதனால் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காமல் தெய்வத்தை ஒன்றே கதி என்று சரணடைந்திருக்கின்ற என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னிடத்தில் மட்டுமே உனக்கான விஷயங்களை எதிர்பார்க்க வேண்டும். நான் காண்பித்திருக்கின்ற அந்த தேதியில் என்னவென்று இப்பொழுதாவது என் பிள்ளை உனக்கு புரிகின்றதா? 22/9/2024 தேய்பிறை பஞ்சமி நாள். என் பிள்ளையே, இந்த வராகி உன்னோடு இருக்கப் போகின்ற நாள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகின்ற நாள். எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துவிட்ட என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போகின்ற நாள். இத்தனை நாளும் என் பிள்ளை வேண்டி விரும்பி நின்ற பல விஷயங்களுக்கு சரியான முடிவினை கொடுக்கப் போகின்ற நாள். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பாள் இந்த வெற்றி வாராகி என்பதனை புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இன்றைய சங்கடகர சதுர்த்தி நாளை நல்லபடியாக கடந்து வா. விநாயக பெருமானை வணங்கிய பிறகு இந்த வராகியை வணங்குகின்ற உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயம் நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல நன்மைகள் உனக்கு நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ சர்வ நிச்சயமாக உன் கண் முன்னால் காண்பாய். எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடக்கும் என்றால் என் பிள்ளையே, நீ உன் மனதிற்குள் எண்ணிய எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் என்று இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நன்மைகள் என்னவோ அது மட்டும் உன் முன்னால் நடக்கும். எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ சர்வ நிச்சயமாக சந்தோஷமாக எதிர்கொள்வாய். உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை இந்த தாயானவள் நாளை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.